அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook with Nisha. உங்கள் ஃப்ரெண்ட் நிஷா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மங்களூர் போண்டா அண்ட் ரோட்டுக்கடை சட்னி. எப்படி செய்யலாம் பார்க்கலாம், வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஒரு பாத்திரத்தில் இரநூறு மைதா போட்டுக்கலாம், நூற்றி ஐம்பது தயிர், கருவேப்பிலையை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஜீரகம் ஒரு ஸ்பூன், இஞ்சி துருவினது கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுங்க, பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், சோடா அரை ஸ்பூன், தேவையான சால்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பீட் பண்ணிக்கணும். அப்போ தான் போண்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா பீட் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கேற்ற மாதிரி ரோட்டுக்கடலை சட்னி செஞ்சிடலாம். இரநூறு கிராம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய் பூ, அஞ்சு பச்சை மிளகா, புளி கொஞ்சோண்டு, பூண்டு மூணு, இஞ்சி சிறிய துண்டு, மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி, சால்ட்டு போட்டுங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை தாளித்து வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ போண்டாவை சுட்டுக்கலாம். கையில் தண்ணியை நினச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா உடனே உப்பி வந்துடும். அது ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப வேகமாக இருக்க வேணாம், மெதுவாக இருக்க வேணாம். பாருங்கள், போட்ட உடனே உப்பி வந்துருச்சு. இந்த ரோட்டுக்கடை சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.